Hi friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா பட்டாணி குருமா பார்க்க போகிறோம். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதில் பட்டை, சோம்பு எல்லாத்தையும் போட்டு வதக்கிட்டு அப்புறம் வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கினோடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அது வதங்கினோடனே தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டு நல்லா வதக்கிட்டு அது நல்லா இந்த அளவுக்கு வதங்கி சிவந்து வந்தோடனே கொஞ்சோண்டு கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டுக்கலாம். அதையும் கொஞ்சம் லைட்டாக வதக்கிட்டு அப்புறம் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். சரி, இல்லை அது உருளைக்கிழங்கு தோல் சீவி அரிஞ்சு வச்சுக்கிறேன், அதை போட்டு வதக்கிக்கலாம். அது வதங்கினோடனே மிளகாத்தூள் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் லைட்டாக அப்படியே வதக்கிட்டு, அப்போ தான் பச்சை வாசனை போகும். அந்த மாதிரி வதக்கினா தான். வதக்கிட்டு அதுக்கப்புறம் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு அதுக்கப்புறம் தண்ணி த தண்ணி ஏற்கனவே பட்டாணி வந்து வேக வச்சு வச்சுருக்கோம். அந்த தண்ணியோடு அப்படியே எடுத்து ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா கொஞ்சம் கலக்கி விட்டுட்டு அப்படியே ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். அது நல்லா கொதிக்கட்டும். அது நல்லா கொதித்த உடனே அது திறந்து நல்லா கொஞ்சம் சுண்டி வந்தோடனே ஒரு தேங்காய், ஒரு மூடி தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம். அது வந்து அரைச்சி ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு சீக்ரெட் மா ஒன்று, அது வந்து எப்படின்னா நம்ம வதக்கினோம்ல வெங்காயம் தக்காளி, அந்த வதக்கின வெங்காயம் தக்காளி கொஞ்சம் வந்து பட்டாணி வேக வச்சதில் எடுத்து ரெண்டுத்தையும் மிக்சியில் போட்டு அரைச்சி ஊற்றிட்டேன். அதுதான் திக்னஸ் கொடுக்கும், நல்லா டேஸ்ட்டும் கொடுக்கும், ஃப்ளேவராக இருக்கும் நல்லா. அதையும் ஊற்றிக்கங்க. அதை நான் காட்டல வீடியோவில். நல்லா கொதிச்சு வந்தோடனே கொஞ்சம் திக்காக மாறிடும். அதுக்கப்புறம் இட்லியில் வச்சு ஊற்றி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். Please like and subscribe.